அனைவருக்கும் வணக்கம். இன்று 2024 ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி. நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னர் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சியின் பழைய உறுப்பினர்கள் தனக்கே வாக்களிக்க வேண்டுமென ஜனாதிபதி பண்டாரவளையில் தெரிவிப்பு. தமது ஆட்சியில் மாகாண சபைகளுக்கான அதிகாரங்கள் உறுதிப்படுத்தப்படும், சஜித் யாழ்ப்பாணத்தில் தெரிவிப்பு. தேசிய மக்கள் சக்தியின் சுற்றுச்சூழல் கொள்கை பிரகடனம் கொழும்பில் வெளியீடு. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு எதிர்வரும் 10ஆம் தேதி புதிய சம்பளத்தை வழங்க சந்தர்ப்பம் இல்லை, பெருந்தோட்ட நிறுவனங்கள் சம்மேளனம் தெரிவிப்பு. 24 மணித்தியாலங்களில் விபத்துகளில் 8 பேர் உயிரிழப்பு.
Sri Lanka Decides.
ஐக்கிய தேசிய கட்சியின் அனைத்து உறுப்பினர்களும் தம்முடன் இணையுமாறு சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க அழைப்பு விடுத்துள்ளார். சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காக முன்னெடுக்கப்படும் இயலும் ஸ்ரீலங்கா மக்கள் பேரணியின் மற்றொரு கட்டம் பண்டாரவளையில் இன்று நடைபெற்றது.
මේ වතුකරේ ඉන්න ජනතාවට ඒ ලයින් කාමර ගම්මාන බවට පත්.
இங்கு பெருந்தோட்டங்களிலுள்ள மக்களுக்கு தொடர் குடியிருப்புகளை கிராமங்களாக மாற்றி அவர்களுக்கு காணி உரிமையை வழங்குவதற்கான புதிய வேலை திட்டத்தை நாம் ஆரம்பித்துள்ளோம். அன்று வாக்குறுதி வழங்கப்பட்டமையின் அடிப்படையில் சம்பளம் அதிகரிக்கப்பட்டது. இனி அஸ்வசுமையும் வழங்க வேண்டியுள்ளது. பொருளாதாரத்தை என்னிடம் கையளியுங்கள், நான் மாற்றி அமைக்கின்றேன் என JR Jayewardene கூறினார். அதன் பின்னர் ஜனாதிபதி பிரேமதாச வந்தார். அவருக்கு எதிராக குற்றம் சாட்டப்பட்ட போது நானே அவரை பாதுகாத்தேன். நான் கட்சியை பாதுகாத்துக் கொடுத்தேன். அந்த கட்சியே ஐக்கிய தேசிய கட்சி. தற்போது சஜித் பிரேமதாச இந்த கட்சியை உடைத்தார். நாம் மீண்டும் ஐக்கிய தேசிய கட்சியாக பணிபுரிவோம் என்று அழைப்பு விடுக்கின்றேன். நான் என்ன செய்தேன்? JR ஜெயவர்தனை போன்று நானும் பொருளாதாரத்தை 2 வருடங்களில் மாற்றி அமைத்தேன் என்பதனை கூற விரும்புகின்றேன். அதுவே ஐக்கிய தேசிய கட்சியின் வழக்கம். ஐக்கிய தேசிய கட்சியிலுள்ள அனைவரும் ஐக்கிய தேசிய கட்சிக்காக வாக்களிக்குமாறு கூறுகின்றேன். மீண்டும் செல்ல வேண்டாம். அவ்வாறாயின் இந்த கட்சியை இல்லாமல் செய்யும் வேலைக்கு என்ன நடந்துள்ளது?
சஜித் பிரேமதாசவுடன் கட்சியை கொண்டு செல்ல முடியாதல்லவா? பொருளாதாரம் தொடர்பில் கருத்து தெரிவிக்க முடியுமா? பொருளாதாரம் தொடர்பில் கதைக்கும் பொழுது ஹர்ஷ டி சில்வாவை வருமாறு அழைக்கின்றனர், கபீர் ஹாஷிமை வருமாறு அழைக்கின்றனர். அந்த மக்கள் கைகளை தட்டும் பொழுது கோபமடைந்து அவர்கள் இருவரையும் புறந்தள்ளி நாலக கொடஹேவாவை வருமாறு அழைக்கின்றனர். இது ஒரு கட்சியா? இவரினால் ஆட்சி ஒன்றை கொண்டு செல்ல முடியுமா? அந்த கட்சிக்கு என்ன நடந்துள்ளது? முழுமையாக வீழ்ச்சி கண்டுள்ளது. எனினும் எமது கட்சியில் அப்படி இல்லை. ஐக்கிய தேசிய கட்சியில் அவ்வாறு இல்லை. அவர்கள் ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர்கள் இல்லை. எனவே ஐக்கிய தேசிய கட்சி என்ற வகையில் எனக்கு ஆதரவு வழங்குமாறு நான் உங்கள் அனைவரிடம் கேட்டுக்கொள்கின்றேன்.
නෙමෙයි. තමුන් එක්සත් ජාතික පක්ෂේ නම් මට ඇවිල්ලා සහයෝගය දෙන්න කියලා මං ඔබ සියලු දෙනාටම කියනවා.
ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கும் பிரதிநிதிகளும் இங்கு கருத்து தெரிவித்தனர்.
இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை பொறுத்தவரை கடந்த காலங்களில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்களுக்கு ஆதரவு அளித்தது. இந்த நாட்டை இன்னைக்கு அவர் பொறுப்பெடுத்து இந்த நாட்டை மிக விரைவாக இந்த நாட்டை மீட்டெடுத்திருக்கிறார். இந்த நாடு இன்னும் முழுமையாக மீட்டெடுக்கப்படலை. இந்த நாடு இன்னும் முழுமையாக மீட்டெடுக்கணும்னா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் காலத்திலையும் ஜனாதிபதி ஆகி இந்த நாடை மிக விரைவாக மீட்டெடுக்கிறது நம்ம எல்லாரும் அவருக்கு ஒரு சக்தியும் ஒத்துழைப்பையும் கொடுக்கணும். இன்னைக்கு இந்த விலைவாசி அரிசி, நீங்க ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கக்கு போடுற ஒவ்வொரு ஓட்டும் அரிசி விலை, பருப்பு விலை, சீனி விலை, மாவு விலை, கேஸ் விலை, பஸ் டிக்கெட் விலை, பெட்ரோல் விலை, ஒவ்வொரு விலைவாசியும் குறைக்கிறதுக்கான ஓட்டு. நீங்க ஜனாதிபதிக்கு எதிராக வாக்களிக்கிற அனைத்து ஓட்டும் மீண்டும் விலைவாசியை உயர்த்துறதுக்கான ஓட்டு. நீங்க எல்லாம் சிந்திச்சு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்களுக்கு அதிகமான வாக்குகள் வாக்களிச்சு அவரை வெற்றி வைக்க வருமாறு கேட்டுக்கிட்டு, பிரச்சனை இந்த பொருளாதார பிரச்சனை மீட்டெடுக்கக்கூடிய ஒரே தலைவர்னா அது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க.
தமது அரசாங்கத்தின் கீழ் விவசாயிகளுக்கு தன்னால் இயலுமான கடமையை நிறைவேற்றுவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்திக்கு விவசாயிகள் சுமை அல்ல, சொத்து எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் வெற்றியை உறுதிப்படுத்தும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்ட மற்றுமொரு பிரசாரக் கூட்டம் மதவாச்சியில் நடைபெற்றது. ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான ஐக்கிய மக்கள் கூட்டணியின் பங்காளி கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் பேரணியில் கலந்து கொண்டனர்.
අද බලන්න ගොවියට නාඩු වලට, සම්බ වලට, කීරි සම්බ වලට, කැකුළු වලට.
நாடு, சம்பா, கீரி சம்பா, பச்சை அரிசி போன்றவற்றுக்கு விவசாயிகளுக்கு கிடைக்கும் விலை என்ன? கீரி சம்பா, சம்பா, நாடு, பச்சை அரிசி ஆகியவற்றை நுகர்வோருக்கு எவ்வளவு விற்கின்றீர்கள்? விவசாயிகளுக்கு நியாயமற்ற விலையே கிடைக்கிறது. இந்த நாட்டில் உள்ள அரிசி ஆலை மாஃபியாக்கள் விவசாயிகளை நசுக்கி வருகின்றனர். செப்டம்பர் 21ஆம் தேதி அரிசி ஆலைகள் மாஃபியாக்களை ஒடுக்கி விவசாயிகளை அரசனாக்குவோம் என உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். விவசாயிகள் எதிர்நோக்கும் விவசாய கடன் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு வழங்கப்படும். விவசாய கடனை தள்ளுபடி செய்வோம். இவற்றை செய்ய முடியுமா என என்னிடம் வினவுகின்றனர்.
கோடீஸ்வரர்களுக்கு நீங்கள் கொடுத்த கடனை எவ்வாறு தள்ளுபடி செய்தீர்கள் என்று தற்போதைய ஜனாதிபதியிடமும் அரசாங்கத்திடமும் கேட்க விரும்புகின்றேன். பணக்காரர்களின் கடன்களை தள்ளுபடி செய்யலாம். அவ்வாறு உள்ள போது விவசாயிகளின் கடன்களை தள்ளுபடி செய்ய முடியாதா? இந்த அரசாங்கமும் மாற்று அரசியல் சக்தியும் விவசாயிகள் நாட்டிற்கு பாரம் என நினைக்கின்றார்கள். விவசாய மத்திய நிலையங்களை எரித்தவர்களினால் விவசாயிகளை பலப்படுத்த முடியாது என்பதனை நினைவிற்கொள்ளுங்கள். ஸ்மார்ட் விவசாய சமூகத்தை அறிமுகப்படுத்துவோம். புதிய தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்துவோம். இந்த நாட்டில் விவசாயிகள் தங்களின் உற்பத்திகளை ஏற்றுமதி செய்யக்கூடிய வகையிலான சந்தையினை உருவாக்குவோம். டிஜிட்டல் தளம் ஊடாக விவசாயிகளின் பயிர் செய்கையினை நவீனமயப்படுத்துவோம்.
ඩිජිටල් ප්ලැට්ෆෝම් ක්‍රමය හරහා ගොවි ජනතාවගේ වගා රටාව නවීකරණයට ලක් කරනවා.
ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஆதரவு வழங்கும் பிரதிநிதிகளும் இதன்போது உரையாற்றினர்.
இந்த நாட்டை குட்டிச்சுவராக்கி விட்டார்கள், அதல பாதாளத்துக்கு கொண்டு போய் விட்டார்கள். இல்லாத பொல்லாத பொய்களை சொல்லி வாக்கு கேட்ட பொழுதும் 144 பேரைத்தான் கோட்டாபே ராஜபக்சவுக்கு கொடுத்தார்கள். ஆனால் அந்த 6 பேர் தேவைப்பட்ட பொழுது 6 அல்ல, நாங்கள் 7 பேர் வருகிறோம் என்று எமது முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள், இந்த ஊரை சேர்ந்த இந்த மாவட்டத்தைச் சேர்ந்த முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினரும் சேர்ந்து போய் கோட்டாபேக்கு கைதூக்கி அந்த அநியாயத்தை செய்ததை நீங்கள் மறக்க மாட்டீர்கள். யாரெல்லாம் ஆதரவு கொடுத்தார்களோ அவர்கள் இந்த சமூகத்தால் எதிர்கால தேர்தலிலே நிராகரிக்கப்பட வேண்டும். இஷாக் ரஹ்மான் என்கின்ற ஒருவர் பாராளுமன்றத்துக்கு வேட்பாளராக போடப்பட்டது எங்களுடைய கட்சி சார்பாக இருந்துவிட்டு போகட்டும், இனிமேல் இவருக்கு இந்த கட்சியிலே எந்த ஒரு இடத்தையும் நாம் கொடுப்பதில்லை என்பதிலே நமது கட்சி கவனமாக இருந்தோம்.
இதனிடையே ஐக்கிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்டத்திற்கான ஜனாதிபதி தேர்தல் காரியாலயம் சாவகச்சேரி மட்டுவில்லில் திறந்து வைக்கப்பட்டது. ஐக்கிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட பிரதான அமைப்பாளர் உமாச்சந்திரா பிரகாஷ் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தேர்தல் காரியாலயத்தை உத்தியோகபூர்வமாக திறந்து வைத்தார்.
குறிப்பாக வடக்கு கிழக்கு மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய பெண் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்திலே இல்லை. அப்படி இல்லை என்று சொல்லும் போது வடக்கு கிழக்கு மலையகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுடைய பிரச்சனைகள் எவ்வாறு சட்டமாக்கப்படும், அந்த சட்டத்திற்கான தீர்வு எவ்வாறு கிடைக்கும்? எனவே நம்பிக்கையோடு சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு வாக்களியுங்கள். இந்த பெண்களுக்கான பிரச்சனைகள், எங்களுடைய நாட்டினுடைய மிக முக்கியமான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும்.
සාමාන්‍යයෙන් යුදමය තත්ත්වයක් තිබුණු රටක ඒ යුද්ධය අවසන් වුණායින් පස්සේ බොහෝ රටවල් වල බොහෝ නායකයින් යුද්ධයකින් පසුව කරන්නේ යුද්ධයෙන් විනාශ වුණු රටේ ඒ බල ප්‍රදේශ ගොඩනගන්නට ජාත්‍යන්තර ආධාරක සමුළු පැවැත්වුවා.
சாதாரணமாக யுத்தம் ஒன்று நடைபெற்ற நாட்டில் பல நாடுகளின் பல தலைவர்கள் யுத்தத்திற்கு பின்னர் அழிவடைந்த பகுதியை கட்டியெழுப்புவதற்காக சர்வதேச நன்கொடை மாநாட்டினை நடத்துவார்கள். ஆனால் 2019ஆம் ஆண்டு மே மாதம் யுத்தம் நிறைவடைந்தது. இன்று 2024.
හැබැයි යුද්ධය අවසන් වුණේ 2009 මැයි මාසේ.
இந்த நாட்டில் இருந்த எந்த ஒரு ஜனாதிபதியும் எந்த ஒரு பிரதமருக்கும் சர்வதேச நன்கொடை மாநாட்டினை நடத்துவதற்காக முயற்சிக்கவில்லை.
අද 2024 වෙනකන් මේ රටේ හිටපු කිසිම ජනාධිපතිවරයෙකුට කිසිම අගමැතිවරයෙකුට උවමනාවක් තිබුණේ නැහැ ආධාරක සමුළුවක් පවත්වලා අපි ඔබට පොරොන්දු වෙනවා.
ஆனால் உங்களுக்கு நாங்கள் வாக்குறுதி அளிக்கின்றோம். செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள தேர்தலில் வெற்றியடைந்தவுடன் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட வடகிழக்கு மாகாணங்களை மையப்படுத்தி சர்வதேச நன்கொடை மாநாட்டினை நடாத்தி முழு நாட்டையும் அபிவிருத்தி செய்ய எதிர்பார்க்கின்றோம்.
21 වෙනිදා මැතිවරණ ජයග්‍රහණයත් සමග යුද්ධයෙන් බැට කාපු උතුරු නැගෙනහිර පළාත් කේන්ද්‍ර කරගෙන ජාත්‍යන්තර ආධාරක සමුළුවක් පවත්වනවා පමණක් නෙවෙයි, මුළු රටම සංවර්ධනය කිරීමටත් කරන්නට අපි අදහස්.
அதேவேளை ஒரு நாட்டுக்குள் அதிகபட்ச அதிகாரத்தை பகிர்ந்தளித்து உங்களை அரசியல் ரீதியாக பலமடைய செய்வதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுப்போம்.
එක රටක් තුල උපරිම බලය ඔබව දේශපාලනික වශයෙන් සවිබල ගන්වන්නට අපි හැම ආණ්ඩුවක්ම හැම අවස්ථාවකම පළාත් සභාවට තියෙන බලය උදුරා ගන්නට සිදු වෙන්නේ.
அனைத்து அரசாங்கங்களும் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் மாகாண சபைக்குள் இருக்கின்ற அதிகாரங்களை பறித்தெடுக்க முயற்சிக்கின்றனர். மத்திய அரசாங்கத்திலும் மாகாண சபை நிறுவனங்களிலும் மக்களாகிய உங்களுக்கு நடைபெறவுள்ள அபிவிருத்தியை செயற்படுத்துவதற்கு நடவடிக்கையை தலைவர்கள் எடுக்க வேண்டும்.
මධ්‍යම ආණ්ඩුවෙන් පළාත් සභාව, පළාත් පාලන ආයතන, පොදු ජනතාව ඔබට සිදුවිය යුතු සංවර්ධන ක්‍රියාත්මක කරන්නටයි නායකයෝ අදටත් උතුරු පළාත් සභාව.
இன்றும் வடமாகாண சபை இல்லை. ஏனென்றால் வடமாகாண சபை தேர்தல் நடைபெறவில்லை.
මොකද පළාත් සභා මැතිවරණය පවත්වන්න තිබෙනවා.
வடக்கு கிழக்கு பகுதிகள் மற்றும் நாட்டின் ஏனைய பகுதிகளில் குறைந்த காலத்திற்குள் மாகாண சபை தேர்தலை நடாத்தி உங்களின் பிரதிநிதிகளை நியமித்து இந்த பகுதிக்கு தேவையான அபிவிருத்தி வேலை திட்டங்களை உருவாக்குவதற்காக நடவடிக்கையை முன்னெடுப்போம்.
අපි විශ්වාස කරනවා උතුරු නැගෙනහිර බල ප්‍රදේශවල සහ රටේ කෙටි කාලයක් තුළ පළාත් සභා මැතිවරණය පවත්වලා ඔබට ඔබගේ මහජන නියෝජිතින් පත් කිරීමේ අවස්ථාව අපි ඔබට උදා කර දෙනවා.
ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச யாழ்ப்பாணத்தில் சமய மத தலைவர்களையும் சந்தித்து இன்று ஆசி பெற்றுக் கொண்டார். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச இன்று காலை யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்துக்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டார். ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதி செயலாளரும் வடமாகாண பிரதான அமைப்பாளருமான உமாச்சந்திரா பிரகாஷ், கட்சியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர்கள், கட்சி உறுப்பினர்கள் உள்ளிட்டோரும் இதில் கலந்து கொண்டிருந்தனர். இதனை அடுத்து ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச யாழ் மறைமாவட்ட ஆயர் ஜஸ்டின் பெர்னார்ட் ஞானப்பிரகாசம் ஆண்டகையை சந்தித்து ஆசி பெற்றுக் கொண்டார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் நடவடிக்கைகளுக்காகவும் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெற்றிகரமாக முன்னெடுக்க வேண்டியும் சஜித் பிரேமதாச இதன்போது ஆசி பெற்றுக் கொண்டார். இனம் மற்றும் மதங்களுக்கிடையில் நல்லிணக்கத்தையும் சகோதரத்துவத்தையும் ஏற்படுத்துவதே தமது நோக்கம் என சஜித் பிரேமதாச யாழ் மறைமாவட்ட ஆயரிடம் இதன்போது எடுத்துரைத்தார். இதேவேளை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச யாழ் நாகதீப ரஜமகா விகாரைக்கு விஜயம் செய்து மத வழிபாடுகளில் ஈடுபட்டு ஆசி பெற்றுக் கொண்டார். தேசிய மக்கள் சக்தியின் சுற்றுச்சூழல் கொள்கை பிரகடனம் கொழும்பில் இன்று வெளியிட்டு வைக்கப்பட்டது. தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயகவின் தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது.
நிகழ்வில் சூழலியலாளர்கள் உள்ளிட்ட துறையுடன் தொடர்புபட்ட பெருந்திரளானவர்கள் இணைந்திருந்தனர்.
රටක් විදිහට අපි විශාල අනතුරක අද වෙද්දී පාරිසරික විද්‍යාත්මකව
ஒரு நாடாக சுற்றுச்சூழல் பாரிய ஆபத்தில் இருப்பதை நாம் அறிவோம். ஆகவே நாம் தேசிய மக்கள் சக்தியின் சுற்றுச்சூழல் கொள்கைகளை வகுக்கும் போது உள்நாடு மற்றும் சர்வதேசத்தை அடிப்படையாக கொண்ட 11 கொள்கைகளின் அடிப்படையில் இந்த சுற்றுச்சூழல் கொள்கையை உருவாக்க திட்டமிட்டோம். அதன் உருவாக்கம் இன்னும் நிறைவடையவில்லை. உங்களுடைய கருத்துக்களையும் எதிர்காலத்தில் பெற்று அதனை உங்களுக்கு வழங்க நாம் பரிந்துரைக்கின்றோம்.
ලබා දෙන්න කියන අපි යෝජනාව කරනවා.
අපි දේශපාලන අධිකාරියට නායකත්වය දෙන්නම්. මේ
நாங்கள் அரசியல் அதிகாரத்தை வழிநடத்துவோம். இந்த சுற்றுச்சூழல் கட்டமைப்பை பாதுகாப்பதற்கான உங்கள் பிரயத்தனத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்வதே எங்களுடைய பங்களிப்பாகும். ஆகவே எமக்கு உண்மையான தேவையொன்று உள்ளது. இந்த சுற்றுச்சூழல் கட்டமைப்பில் ஏற்பட்டுள்ள அழிவை தடுக்கும் முகமாக மேற்கொள்ள முடியுமான அனைத்து கட்டங்களும் எம்மால் எடுக்கப்படும். அனுர திசாநாயக்க எத்தனை வாவிகளை உருவாக்கியுள்ளார் என அரசியல் மேடைகளில் கத்தி கேட்கின்றனர். நான் பண்டுகாபய மன்னன் இல்லை. வாவிகளை அமைப்பது எமது விடயமல்ல. எனக்கு நினைவில் இருக்கிறது, நான் விவசாய அமைச்சராக இருந்த காலத்தில் மதவாச்சி தொகுதியில் நாம் எல்லங்கா கட்டமைப்பை சீர்திருத்தினோம். இந்த கட்டமைப்புக்கு மீண்டும் வழங்குவதே எமது தேவையாக இருந்தது. இதனை விடுத்து வாவிகளை உருவாக்குவது அல்ல. அடுத்ததாக அறிவியல் ரீதியாக நாம் யானை வேலியொன்றுக்கு செல்ல நேரிடும். நான் நினைக்கின்றேன், மீண்டும் சிறுவாவி கட்டமைப்பு தொடர்பிலும் யானை வேலிகளை திறப்பதற்கும் அதேபோன்று அவற்றுக்கு தேவையான உணவினை வழங்குவதற்கும் தேவையான சுற்றுச்சூழல் கட்டமைப்பை உருவாக்குவதற்கும் மின்சார வேலி உள்ளிட்டவை தொடர்பில் உடனடி பதிலொன்று தேவை என்று நான் நினைக்கின்றேன்.
නිශ්චිත වශයෙන් ගත්තොත් ක්ෂණිකව මේකට පිළිතුරක් අවශ්‍යයි.
இதேவேளை தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றியை இலக்காக கொண்டு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மக்கள் சந்திப்பொன்று இன்று பிற்பகல் வியகமவில் நடைபெற்றது.
අපේ රටේ හැම ඡන්දයක් එනකොටම ඉන්න පාලකයන් සියල්ල
எமது நாட்டில் தேர்தல் ஒன்று நடத்தப்படும் போது தமது முயற்சிகள் அனைத்தும் தோல்வியடைந்ததன் பின்னர் ஆட்சியாளர்கள் இறுதி முயற்சியாக எதிர்காலம் தொடர்பில் பயத்தை ஏற்படுத்துகின்றனர். சில தேர்தல்களில் அவர்கள் வெற்றி பெறாவிடின் இனமே ஆபத்தில் என்று கூறினார்கள். இன்னும் ஒரு தேர்தலில் அவர்கள் வெற்றி பெறாத விடத்து நாடே ஆபத்தில் என்கின்றார்கள். தற்போது அவர் வெற்றி பெறாவிட்டால் எரிவாயு ஆபத்தில் என ரணில் கூற ஆரம்பித்துள்ளார். கூறுகின்றார் அல்லவா, இனம் ஆபத்தில், தேசம் ஆபத்தில் என்று கூறியவர்கள் இன்று இறுதியாக எரிவாயு ஆபத்தில் என்ற நிலைக்கு வந்துவிட்டார்கள். எதிர்காலம் தொடர்பில் பயத்தை ஏற்படுத்தியாவது அதிலிருந்து மீட்பவர்கள் அவர்கள் என்ற எண்ணத்தை மக்களிடம் விதைத்து பழைய பாதையில் பயணிப்பதையே இவர்கள் தொடர்ச்சியாக செய்தார்கள். இனம் ஆபத்தில், தேசம் ஆபத்தில் என கூறிய போது வாக்கு வழங்கிய மக்கள் கேஸ் ஆபத்தில் என்று கூறியதற்காக வாக்களிப்பார்களா? எனவே ரணிலின் தேர்தல் பிரசாரம் பலமற்றது என கூறுகின்றேன். தற்போது என்ன நடந்துள்ளது? எமது தரப்பினர் சற்று குழப்பமடைந்துள்ளனர். எம்மை பற்றி திரிபுபடுத்தப்பட்ட செய்திகளை, வடிவமைக்கப்பட்ட போலி செய்திகளை வெளியிட ஆரம்பித்துள்ளனர். தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் வெற்றி பெற்றதன் பின்னர் செப்டம்பர் 22ஆம் தேதி பாரிய குழப்ப நிலைமையை ஏற்படுத்த உள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கூறுகின்றார். நாம் நாளை காலை குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு சென்று அது தொடர்பில் அவரிடம் உள்ள அனைத்து தகவல்களையும் வெளிப்படுத்துமாறு முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்யவுள்ளோம். ஒவ்வொரு இடத்திலும் கூறாமல் அங்கு சென்று கூறுங்கள்.
කියන්න ගිහිල්ලා තැන තැන කියන්නේ නැතුව.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு நாளை வவுனியாவில் கூட உள்ளது. இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது தொடர்பில் இதன்போது தீர்மானம் எடுக்கப்பட வேண்டும் என கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA. Sumanthiran தெரிவிக்கின்றார்.
யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது சம்பந்தமாக இலங்கை தமிழரசு கட்சி எப்போது தீர்மானம் எடுக்கும்?
நாங்கள் நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமை 1ஆம் தேதி எங்களுடைய மத்திய செயற்குழு வவுனியாவிலே கூடுகிறது. அதிலே இந்த விஞ்ஞாபனங்களை நாங்கள் ஆராய்வோம். அன்றைக்கு ஒரு இறுதி தீர்மானம் எடுக்க வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். அப்படி எடுத்தால் நல்லது. சில வேளைகளிலே இன்னமும் அதை ஆராய வேண்டும் என்ற ஒரு கருத்து ஏற்பட்டால் சில நாட்கள் தள்ளி போகலாம்.
தொடர்கின்றன. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு எதிர்வரும் 10ஆம் திகதி புதிய சம்பளத்தை வழங்க சந்தர்ப்பம் இல்லை என பெருந்தோட்ட நிறுவனங்களின் சம்மேளனம் தெரிவிக்கின்றது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் அடிப்படை சம்பளத்தை 1350 ரூபாவாக அதிகரிப்பதற்கு சம்பள நிர்ணய சபையில் அண்மையில் எடுத்த தீர்மானத்துக்கு அமைய புதிய சம்பளத்தை வழங்குவதற்கான உரிய நடைமுறைகள் இன்னும் பூர்த்தி செய்யப்படவில்லை என பெருந்தோட்ட நிறுவனங்களின் சம்மேளனம் தெரிவிக்கின்றது. அடிப்படை சம்பளத்தை 1000 ரூபாவிலிருந்து 1350 ரூபாவாக அதிகரிக்க தாம் சம்பள நிர்ணய சபையில் இணங்கிய போதிலும் அதனை செயற்படுத்துவதற்கான ஒழுங்குமுறைகள் இன்னும் பூர்த்தி செய்யப்படவில்லை என பெருந்தோட்ட நிறுவனங்கள் சம்மேளனத்தின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார். எனவே இந்த சூழ்நிலையில் எதிர்வரும் 10ஆம் திகதி பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு புதிய சம்பளத்தை வழங்குவதற்கான சந்தர்ப்பம் இல்லை என அவர் கூறினார். செவ்வாய்க்கிழமை சம்பள நிர்ணய சபை கூட உள்ளதாகவும் அதற்கு தமக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாகவும் பெருந்தோட்ட நிறுவனங்களின் சம்மேளனம் தெரிவிக்கின்றது. அங்கு தீர்மானங்களை எடுத்தாலும் புதிய சம்பளத்தை வழங்குவதற்கு கணினி கட்டமைப்பினூடாக பொறிமுறையை தயாரிப்பதற்கு குறிப்பிட்ட காலம் செல்லும் எனவும் சம்மேளனத்தின் சிரேஷ்ட அதிகாரி சுட்டிக்காட்டினார். அத்துடன் தற்போது நீதிமன்றத்தில் உள்ள நிலுவை வழக்குகளையும் உரிய முறையில் தீர்த்துக் கொள்ள வேண்டும் எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார்.
சனி டிட்டர்ஜென்ட் பவுடர் கிலோ ஒன்று ரூபாய் 330.
சாட் பிந்தாரோ அபிமான் செயல் அமர்வு மற்றும் கண்காட்சி.
NVQ சான்றிதழ் பெற்ற தொழில்முறை நிறப்பூச்சி பூசுபவராவதற்கு இன்றே இணையுங்கள். தகவல்கள் மற்றும் பதிவுகளுக்கு அழையுங்கள் 0777 6040. சாட் பிந்தாரு அபிமன் மர தளபாடங்களுக்கு நிறப்பூச்சி பூசும் தொழிற்துறையின் முன்னேற்றத்திற்காக.
இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர் ஜனாதிபதி சட்டத்தரணி கௌசல்ய நவரத்னவை பதவி விலகுமாறு கோரும் தீர்மானம் இன்று நிறைவேற்றப்பட்டது. இன்று நடைபெற்ற இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் சட்டத்தரணிகள் சபை கூட்டத்தில் ஏகமனதாக இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர் பதவியின் கடமைகளை நிறைவேற்றுவதற்காக சங்கத்தின் உபத்தலைவரான சட்டத்தரணி அனுர மத்தைகுடவை நியமிக்க இன்று காலை கூடிய சட்டத்தரணிகள் சபை கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஜைகா எனும் ஜப்பானின் சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனம் மற்றும் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் ஆகியவற்றுக்கிடையிலான கொடுக்கல் வாங்கல்கள் தொடர்பான சிக்கல் காரணமாகவே ஜனாதிபதி சட்டத்தரணி கௌசல்ய நவரத்னவை சங்கத்தின் தலைவர் பதவியில் இருந்து விலகுமாறு கோரிக்கை விடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஜைகா மற்றும் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்துக்கிடையிலான கொடுக்கல் வாங்கல் தொடர்பிலான அறிக்கை இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் விசேட குழுவினால் வெளியிடப்பட்டது. இந்த கொடுக்கல் வாங்கலின் போது ஜனாதிபதி சட்டத்தரணி கௌசல்ய நவரத்ன வெளிப்படைத்தன்மையுடன் செயற்படவில்லை என அந்த அறிக்கையில் தெரிய வந்துள்ளது. கொடுக்கல் வாங்கல்களின் போது ஒப்பந்த வேலைகள் மற்றும் ஆய்வாளர்களை தெரிவு செய்யும் பணிகள் ஜனாதிபதி சட்டத்தரணி கௌசல்ய நவரத்னவிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தன. குறித்த சட்டத்தரணி தமது கடமைகளை பொறுப்பற்ற வகையில் மேற்கொண்டதாக விசேட குழுவின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலய வருடாந்த மகோத்சவத்தின் சப்பர திருவிழா இன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது.
அகிலம் போற்றும் அலங்கார கந்தன்.
சித்தர் முத்தி சிறக்கப்பெற்ற திருத்தலம் என போற்றப்படும் நல்லை கந்தனின் பெருந்திருவிழாவினை காண கண்கோடி வேண்டும். அகிலம் போற்றும் அலங்கார கந்தனின் வருடாந்த மகோத்சவ பெருவிழாவின் 23வது நாளான இன்று சப்பர திருவிழா இடம்பெற்றது. நல்லையம்பதி வாழும் ஞான வடிவேலழகனின் பெருந்திருவிழாவின் சப்பர திருவிழாவை முன்னிட்டு விசேட பூஜை வழிபாடுகள் நடைபெற்றன. மங்கள வாத்தியங்கள் முழங்க வேத மந்திர உச்சாடனத்துடன் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் வேல்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராய் வீதியுலா வந்தார். உலகின் விசாலமான அசையும் கட்டுமானமாய் திகழும் சப்பர திருவிழாவை காண உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலிருந்தும் வருகை தந்திருந்த பெருந்திரளான பக்தர்கள் நல்லூரானின் வளாகத்தில் குழுமியிருந்தனர்.
சப்பர திருவிழா இன்று மாலை தேசத்தின் சக்தியான சக்தி தொலைக்காட்சியில் நேரடியாக ஒளிபரப்பப்பட்டது. நாளொரு அழகு பெறும் நல்லூர் கந்தனின் வருடாந்த மகோத்சவத்தில் ரதோற்சவ திருவிழா நாளை நடைபெறவுள்ளதுடன் நாளை காலை 6 மணி முதல் சக்தி தொலைக்காட்சியில் தேர் திருவிழா நேரடியாக ஒளிபரப்பப்படும்.
அகிலம் போற்றும் அலங்கார கந்தன்.
நல்லையம்பதியானின் பெருந்திருவிழாவை முன்னிட்டு நல்லூரில் அமைக்கப்பட்டுள்ள Sakthi TV news first Yazh Nallur விசேட வளாகத்தில் திரைப்பரீட்சையும் குரல் தேர்வும் இன்று நடைபெற்றது. அகிலம் போற்றும் அலங்கார கந்தனின் வருடாந்த மகோத்சவ திருவிழாவை முன்னிட்டு யாழ் நல்லூர் பருத்தித்துறை வீதியில் உள்ள பாரதியார் சிலைக்கு அருகில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள Sakthi TV news first Yazh Nallur விசேட வளாகம் நேற்று மாலை அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டது. ஆற்றல் சார் இளைஞர் யுவதிகளுக்கு களம் அமைத்துக் கொடுக்கும் நோக்கில் இங்கு அமைக்கப்பட்டுள்ள கலையகத்தில் திரைப்பரீட்சையும் குரல் தேர்வும் இன்று மாலை நடைபெற்றது. சக்தி டிவி நியூஸ் ஃபர்ஸ்டின் அரிதான திரையில் தோன்றி செய்தி வாசிப்பாளராகவும் அறிவிப்பாளராகவும் களம் காணும் பெரு விருப்பில் வருகை தந்திருந்த இளைஞர் யுவதிகள் தமது திறமைகளை வெளிப்படுத்தினர்.
வணக்கம். சக்தியின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் சுதர்ஷினி முத்துலிங்கம். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி தேர்தலுக்கான கொள்கை பிரகடனம் இன்று வெளியிடப்பட்டது.
தபால் மூலம் வாக்களிப்பு எதிர்வரும் செப்டம்பர் 4, 5, 6 தேதிகளில் நடைபெறவுள்ளது.
The National Election Commission says.
சக்தி தொலைக்காட்சியில் இதுவரை காலமும் பயன்படுத்தப்பட்ட தொழில்நுட்ப கருவிகள், புகைப்பட கருவிகள் உள்ளிட்ட பல பொருட்கள் சக்தி டிவி நியூஸ் ஃபர்ஸ்டின் யாழ் நல்லூர் விசேட வளாகத்தில் இன்றும் மக்கள் பார்வைக்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன.
வணக்கம். அகிலம் போற்றும் அலங்கார கந்தனுடைய திருவடிகளை வழிபடுவதற்காக இலங்கை பூராம் இருக்கின்ற பெருந்திரளான மக்கள் நல்லை கந்தனை நோக்கி வருகை தந்த வண்ணம் இருக்கின்றார்கள். இந்த உன்னதமான பொழுதிலே யாழ்நல்லூர் விசேட வளாகத்தில் நான் தற்போது நின்று கொண்டிருக்கின்றேன். இன்றைய தினம் பிற்பகல் வேளையிலே இளவல்களை தேர்ந்தெடுத்து சக்தி டிவியினுடைய அரிதான திரையிலே தோற்றுவித்து செய்தி வாசிப்பாளராக வரவைப்பதற்கான திரைப்பரீட்சைகள் இடம்பெற்றிருந்தன. நாளைய தினமும் இந்த திரைப்பரீட்சைகள் இடம்பெற இருக்கின்றன. ஆகவே சக்தி டிவியினுடைய அடுத்த திரை பிரபலமாவதற்கான வாய்ப்பை நல்கி நீங்களும் வந்து நாளை தினம் நடைபெறவுள்ள திரைப்பரீட்சையிலே பங்கு பெற்றி சக்தியினுடைய திரையிலே தோன்றி மகிழலாம் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். நியூஸ் செய்திகளுக்காக யாழ் நல்லூர் விசேட வளாகத்திலிருந்து நான் ஜீவானந்தம் லாவண்யன்.
Shakti, Provincial First.
பிரதான அனுசரணை.
Power of 9 herbs in Supiriviki toothpaste will keep your teeth looking young every day.
இலங்கையில் ஏராளமான கங்கைகளும் வாவிகளும் காணப்பட்ட போதிலும் சுத்தமான குடிநீர் கனவாகி போன மக்கள் இன்றும் இருக்கின்றனர். அத்தகைய கனவுடன் பல ஆண்டுகளாக காத்திருந்த நிகவரட்டிய கொடவெஹெர 257ஆம் இலக்க திகன்னேவ மக்களுக்கு இன்று ஒரு மகிழ்ச்சியான நாள்.
இதனுள்ளே இருப்பது உப்பு படலம். இதனையே நாம் அருந்துகின்றோம். இது இவ்வாறே எமது வயிற்றிலும் ஒட்டியிருக்கும்.
මේ විදිහට අපේ බඩේත් මේ විදිහට මිදිලා ඇති.
இந்த பெண்மணி நிக்கவரட்டிய கொடவெஹெர 257ஆம் இலக்க திகன்னேவவில் வசிக்கின்றார். இந்த கிராமத்தில் 15 பேருக்கும் அதிகமானவர்கள் சிறுநீரக நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். பருகுவதற்கு சுத்தமான குடிநீர் திகன்னேவவில் எங்குமே இல்லை. பணத்திற்கு மாத்திரமே கொள்வனவு செய்ய முடியும். ஒரு லிட்டர் 4 ரூபாய். பொருளாதார நெருக்கடியின் பாதிப்பால் அல்லலுறும் இந்த மக்களுக்கு அந்த பணத்தை செலவிடுவது மிகவும் கடினமானது. வீடுதோறும் பயணித்த கம்மெதவின் குழுவினர் இந்த பிரச்சனையை அடையாளம் கண்டனர். இன்னும் சில வாரங்களில் கிராமத்துக்கான குடிநீர் சுத்திகரிப்பு திட்டம் கிடைக்கப்பெறவுள்ளது. இலங்கை கடற்படையினரின் தொழில்நுட்ப ஒத்துழைப்புடன் நிர்மாணிக்கப்படவுள்ள இந்த திட்டத்துக்கு ஜெயதிச மற்றும் ஜெயந்தி பண்டாரகொட நிதி பங்களிப்பை வழங்குகின்றனர். மத தலைவர்களின் ஆசீர்வாதத்துடன் திட்டத்துக்கான ஆரம்ப பணிகள் இன்று முன்னெடுக்கப்பட்டன. ஓய்வு பெற்ற மாவட்ட செயலாளர் ஜெயதிச பண்டாரகொட தம்பதியினர் உள்ளிட்ட குழுவினர் இன்றைய நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர். கொடவெஹெர பிரதேச செயலாளர் நந்தன மஹிபால, சிரச டிவியின் மக்கள் தொடர்பாடல் பணிப்பாளர் பிரியாந்த் விஜயசிங்க, கொடவெஹெர போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி திலங்க பாலசூரிய, ஸ்ரீலங்கா விமானப்படையின் லெப்டினன்ட் கமாண்டர் AMRP Alahakoon, கம்மெத பொதுச் செயலாளர் பிரசன்ன அத்துக்கோரல உள்ளிட்ட அதிகாரிகள் மற்றும் அரசு அதிகாரிகள் பலரும் நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். குடிநீர் பிரச்சினை எதிர்கால சந்ததியினரை பாதிக்கக்கூடாது என்பதே இந்த மக்களின் கோரிக்கையாகும்.
குடிப்பதற்கு ஒரு துளி நீரேனும் எமது கிராமத்தில் இல்லை. தொலைவிலிருந்தே எமக்கான குடிநீரை பெற்றுக்கொள்ள வேண்டியுள்ளது. ஆனாலும் அதற்கான பணம் எம்மிடம் இல்லை.
திகன்னேவ திக்கசேன மக்களின் பிரச்சினைக்கு குறுகிய காலத்தில் தீர்வினை பெற்றுக் கொடுப்பதே கம்மெத்தவின் எதிர்பார்ப்பாகும். கம்மெத்த நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் அரண். கடந்த 24 மணித்தியாலங்களில் பல்வேறு பகுதிகளில் இடம்பெற்ற வீதி விபத்துகளில் 8 பேர் உயிரிழந்துள்ளனர். பேரவில, இலுப்பை கடவை, இபலோகம, வாகரை, பூவரசங்குளம், பயாகல, சந்திவெளி, வரக்காபொல ஆகிய பகுதிகளில் இந்த விபத்துக்கள் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
மோட்டார் சைக்கிள் விபத்துகளில் 6 பேர் உயிரிழந்துள்ளனர். நவகுருதுவத்த பேரவில பிரதேசத்தில் எதிர்த்திசையில் பயணித்த மோட்டார் சைக்கிள் மீது பஸ் மோதியதில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த நபர் உயிரிழந்துள்ளார். இலுப்பைக்கடவை குராய் வீதியில் லொரியில் ஏற்றி செல்லப்பட்ட கெட்டபிலர் இயந்திரத்தின் பிளேடுடன் மோட்டார் சைக்கிள் மோதியதில் 52 வயதான பெண் உயிரிழந்துள்ளார். இதேவேளை கெக்கிராவ தலாவ வீதியின் 15வது மைல்கல் அருகில் மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த நபர் வீதியை விட்டு விலகி தொலைபேசி கம்பத்தில் மோதி உயிரிழந்துள்ளார். வாகரை வெருகல் கல்லரிப்பு குறுக்கு வீதியில் உளவு இயந்திரத்துடன் மோட்டார் சைக்கிள் மோதியதில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த நபர் உயிரிழந்துள்ளார். வவுனியா மன்னார் வீதியின் குருக்கள் புதுக்குளம் பகுதியில் மோட்டார் சைக்கிள் மீது கேப் வண்டி மோதியதில் சாரதி உயிரிழந்துள்ளார். பயாகல மக்கொன முங்கேனவில் மோட்டார் சைக்கிள் ஒன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானதில் ஓட்டுநர் உயிரிழந்துள்ளார். மட்டக்களப்பு மாவடி வேம்பு பகுதியில் லொரியொன்று மோதியதில் வீதியில் பயணித்த பெண் உயிரிழந்துள்ளார். கொழும்பு கண்டி வீதியின் அம்பேபுச பகுதியில் வீதியை கடக்க முயன்ற நபர் மீது லொரி ஒன்று மோதியதில் அவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திப்போம் இரவு 10 மணி பிரதான செய்தியில். வணக்கம்.